ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. தன் மனைவியோட இறப்புனால பாதிக்கப்பட்டவர் தன்னோட கிராமத்துக்கு எளிமையா மருத்துவ வசதி கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக 22 வருஷங்களா வெறும் சுத்தியலையும் உளியையும் வச்சு தனி ஆளா ஒரு மலையையே உடைச்சு பாதை உருவாக்குன அற்புதமான மனிதரை பத்தின வீடியோ தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பீகார் மாநிலத்துல கயா அப்படிங்கிற மாவட்டத்துல கெலோவர் கிராமத்துல இருக்கிற ஒரு விவசாய கூலி தான் இந்த தசரத் மான்ஜி. ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரான அவரும் மத்தவங்களும் அந்த கிராமத்து மலையடிவாரத்துல குடிசை போட்டு தங்கிட்டு வந்தாங்க. அவங்க வாழ்ந்த கெலோவர் கிராமம் மாதிரி அந்த மலைக்கு கீழே நிறைய கிராமங்கள் இருந்துச்சு. தண்ணீரும் விறகும் அவங்களுக்கு தேவையானதை மலையில இருந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னாலும் மலைக்கு அந்த பக்கம் இருக்கிற சந்தைக்கோ இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கோ போகணும் அப்படின்னா சரியான பாதையே கிடையாது. எவ்வளவு அவசரம் அப்படின்னாலும் மலையை சுத்திட்டு 70 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணிச்சுதான் போகணும். தன்னோட கிராமத்துல விவசாயம் செஞ்சுட்டு வந்த தசரத் விவசாயத்துல கிடைச்ச பொருட்களை வெளியூர்களுக்கு போய் வியாபாரம் செஞ்சுட்டு வந்தாரு. இவர் தன்னோட சின்ன வயசுலயே வீட்டுல இருந்து வெளியே வந்து தான்பத் நிலக்கரி சுரங்கத்துல வேலை பார்த்துட்டு வராரு. அதுக்கப்புறம் சில வருஷங்கள் அங்கேயே தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஃபல்குனி தேவி அப்படிங்கிற பெண்ணோட கல்யாணமும் நடக்குது. அதுக்கப்புறம் அவர் அந்த கிராமத்திலேயே தான் வாழ்ந்துட்டு வந்தாரு. இந்த மாதிரி அவரோட வாழ்க்கை ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்தப்போ 1959வது வருஷம் தண்ணீர் கொண்டு வரேன் அப்படின்னு மலைக்கு போன தசரத்தின் மனைவி ஃபால்குனி தேவி பாறை உச்சில இருந்து தவறி கீழே விழுந்துடுறாங்க. அவங்களுக்கு மோசமான காயமும் ஏற்படுது. அதுக்கப்புறம் அவரை காப்பாத்துறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு முடிவு செஞ்சப்போ அந்த கிராமத்துக்கு பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டல் சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவுல இருந்துச்சு. மலையை சுத்தி ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்குள்ள ஃபல்குனி தேவி இறந்து போயிடுறாங்க. ஃபல்குனி தேவியோட இறப்ப தசரத்னால தாங்கிக்கவே முடியல. அப்பதான் தன்னோட மனைவியோட சாவுக்கு காரணம் அவரை உடனடியா மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போக முடியாததுதான் அப்படின்னும், மலை சுத்தி சென்றதுனாலதான் இவ்வளவு தூரம் செல்ல வேண்டியதா இருக்குது அப்படின்னும், இந்த மலை வழியா பாதை இருந்தா தன்னோட மனைவியை காப்பாத்தி இருக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவர் தன்னோட 2 குழந்தைகளோட நிராதரவா நின்ற தசரத் மான்ஜிக்கு கண் முன்னே இருந்த தன்னோட மனைவியை காப்பாற்ற முடியாம போனது தாங்க முடியாத ஒரு வேதனையை கொடுத்துச்சு. ஒரு கட்டத்துல தன்னோட மனைவிக்கு நடந்தது மாதிரி வேற யாருக்குமே நடந்துடக்கூடாது அப்படின்னு தீர்மானிச்சவர் இந்த மலையில பாதையை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. 1960வது வருஷம் தன்னோட கைகள்ல உளி, சுத்தியல அப்புறம் கடப்பாரை எடுத்துக்கிட்டு தன்னோட கிராமத்தை மறைச்சு நின்ன அந்த கிலோவர் மலையை உடைச்சு ஒரு புதிய பாதையை அமைக்க புறப்படுறாரு. தசரத்தோட அப்பா உட்பட ஊர்க்காரங்க எல்லாருமே அவரை கேலி செய்யறாங்க, வேணாம் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. பிடிவாதமா இருந்த தசரத் மான்ஜி வறுமை, பசி, மழை, வெயில் அப்படின்னு எதுவுமே அவரோட மன உறுதிய ஒண்ணுமே செய்யல. தசரத் மான்ஜி கடினமான பாறைகள் நிறைஞ்ச அந்த மலையை தனி மனிதனா தினமும் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தன்னோட கைகள்னால தகர்த்து வந்தாரு. வெறும் உளியையும் சுத்தியலையும் வச்சு மலையை உடைக்கிற இவரை பார்த்து நிறைய மக்கள் பைத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவரு அதை பொருட்படுத்தாம அந்த மலையை தொடர்ந்து உடைச்சுக்கிட்டே இருந்திருக்காரு.
ஃபர்ஸ்ட் மக்கள் எல்லோரும் இவர் கொஞ்ச நாள்ல இதை விட்டுட்டு போயிடுவாரு அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. ஆனா தொடர்ந்து 22 வருஷங்கள் தினமும் பல மணி நேரம் மலை உடைக்கிற வேலையை செய்யறாரு. தன்னோட வேலை நேரம் போக மற்ற எல்லா நேரத்திலையும் இந்த மலையை உடைக்கிற வேலையில தான் அவர் இருந்தாரு. எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் தொடர்ந்து 22 வருஷங்களா முயற்சி செஞ்சு 1982வது வருஷம் 110 மீட்டர் நீளம், 7.7 மீட்டர் உயரம், 9.1 மீட்டர் அகலத்துல ஒரு தனி பாதையையே உருவாக்கிட்டாரு. தனி ஆளா இவர் இதை எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சாரு. யாரெல்லாம் இவர் ஆரம்பிக்கும் போதே இவரை கேலியா பார்த்து சிரிச்சாங்களோ அவங்களே இவரை பாராட்டி இவரோட புகழை உலகம் அறிய வச்சாங்க. இவரோட இந்த பணியினால அந்த கிராமத்துக்கும் நகரத்துக்கும் இடையிலான தூரம் குறைஞ்சிருச்சு. இவரோட கிராமத்துக்கும் வாசில்கஞ்ச் பகுதிக்கும் இடையே மலை சுற்றி சுமார் 70 கிலோமீட்டர் தூரம் இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த தூரம் வெறும் 15 கிலோமீட்டரா மாறிடுச்சு. தசரத் மான்ஜியின் கடின உழைப்புக்கும் விடாமுயற்சிக்கும் பலன் கிடைச்சிருச்சு. பீகார் அரசாங்கம் அந்த மலை மனிதனின் மாபெரும் சாதனையை அங்கீகரிச்சிச்சு. முழுமையான சாலை வசதியை அந்த கிராமத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதுவரை 70 கிலோமீட்டர் பயணிச்ச அந்த ஊர் மக்கள் இப்போ 8 கிலோமீட்டர் தொலைவிலேயே தங்களோட அவசர தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கவும் முடிஞ்சிச்சு. 2016வது வருஷம் கவர்மெண்ட் அவர் அமைச்ச சாலைக்கு அவரோட பெயரை சூட்டி பாராட்டினதோட பத்மஸ்ரீ விருதுக்கும் பரிந்துரைச்சாங்க. அதே வருஷத்துல இவரோட புகைப்படத்துடன் கூடிய தபால் தலைகளையும் இந்திய தபால் துறை வெளியிட்டுச்சு. ஆனா இவர் உழைப்பு அங்கீகரிக்கப்படுறதுக்கு முன்னாடி, அதாவது 2007வது வருஷமே இவருக்கு வயிற்றுல கேன்சர் நோய் ஏற்பட்டு டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு அங்கேயே இறந்து போயிட்டாரு. ஆனா இவரோட இறப்புக்கு பீகார் அரசு அரசு மரியாதை செஞ்சாங்க. இவரை பத்தின பல திரைப்படங்கள் ஹிந்தி, கன்னடா மொழிகள்ல ஏற்கனவே வெளியாகிடுச்சு. தனி ஆளா ஒரு மலையையே வெறும் உளி அப்புறம் சுத்தியில வச்சு உடைச்சு 22 வருஷங்களா எந்தவித பலனை எதிர்பார்க்காம தன்னோட மனைவிக்கு ஏற்பட்ட விஷயம் வேற யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு மனிதன் உழைச்சிருக்கிறான் அப்படின்னா அவன் நிச்சயம் 1000த்துல ஒருத்தன் தான். ஆனா நல்லவங்க செய்யற வேலை அதோட முடியறது இல்ல, அது தொடர்ந்து பயனளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் தசரத் மான்ஜியின் உளிகள் மலையை மட்டும் நகர்த்தல, பல மனுஷங்களோட மனசையும் சேர்த்தே தான் நகர்த்தி இருந்துச்சு அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஒடிசாவின் கும்ஷாஹி கிராமத்தை சேர்ந்த ஜலந்தர் நாயக் தனக்கு படிப்பறிவு இல்லைங்கிற போதிலும் தன்னோட குழந்தைகள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கூலுக்கு செல்றதுக்கு 15 கிலோமீட்டர் பாதை ஒண்ணு உருவாக்கிட்டு வர்றாரு. தண்ணீர் இல்லாம பெரும் வறட்சினால பாதிக்கப்பட்ட பீகாரின் பெலாஹஞ்ச் கிராமத்தை சேர்ந்த சத்யேந்திர மான்ஜி கடந்த 15 வருஷங்கள்ல அந்த மண்ணின் தாவரமான கொய்யா செடிகள் 10,000 நட்டு வச்சு மண் வளத்தை பராமரிச்சுட்டு வர்றாரு.
மஹோல் டெபிரியா அப்படிங்கிற இன்னொரு விவசாயி தன் தோட்டத்தோட மற்றவர்கள் தோட்ட நீர்ப்பாசனத்துக்கும் சேர்த்து மூங்கில்களை மட்டும் பிளந்து வாய்க்காலும் அமைச்சிருக்கிறாரு. இதன் மூலம் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் உள்ள நீர்நிலைகள்ல இருந்து தண்ணீர் வெகு சுலபமா இவங்களோட தோட்டத்துக்கு கிடைக்குது. தங்களோட முயற்சிகளுக்கு உந்து சக்தியா இருந்ததே தசரத் மான்ஜி அப்படிங்கிற தனி மனிதனின் முயற்சி தான் அப்படின்னு இவங்க ஒவ்வொருத்தருமே சொல்றாங்க. உண்மையிலேயே தசரத் மான்ஜி இறந்துட்டாரு. ஆனா அவரோட சுயநலமற்ற பணி இறக்கவே இல்லை. அது இன்னைக்கு வரைக்கும் நூத்துக்கணக்கான மக்களை தன்னலமற்ற சிந்திக்கவும் தொடர்ந்து செயல்படவும் வச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.